மனித மனம் அலைபாயும், அதை ஒருமுகப்படுத்த நிச்சயம் பயிற்சி தேவை. அதிகமாக பாதிக்கப்படும் அந்த அலைபாயும் எண்ணங்களை சீரமைத்தால் நம் வாழ்க்கை மிக மிக அருமையாக இருக்கும். இதை ஒருமுகப்படுத்துவதற்கு முயல்வதே நீதிநெறி நூல்கள். அனைவரும் படிப்பதற்கு எளிமையாக இருக்கும் திருக்குறள் முக்கியமானது. இதில் பல ஆழமான பொருள் கொண்டவை. நம் மகரிஷி தனது ஆழ்ந்த ஆன்மீக ஞானத்தால் சிறந்த பொருளை நமக்கு வழங்கியிருக்கிறார்கள். ஜீவகாந்த சக்தியையும் நம் புலன்கள் மூலமாக எவ்வாறு செயல்படுகிறது என்பதையும் விளக்கியிருக்கிறார்கள் மகரிஷி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இந்த வாழ்த்துதலை நாம் பலரிடம் கேட்கிறோம். மகரிஷி பற்றி தெரியாதவர்கள் கூட இந்த ஸ்லோகத்தை சொல்வதை கேட்கிறோம். சாதாரணமாக ஒருவர் ஒருவர் பார்த்தால் சுகமா இருக்கீங்களா, குட் மார்னிங் என்று சொல்வது வழக்கம். இந்த வாழ்க வளமுடன் பேச ஆரம்பிக்கும் போதே நாம் கூறிவிட்டால் கோபம், வெறுப்பு எதுவும் இருந்தாலும் அது மறைந்துவிடும். மேலும் மகரிஷி மற்றவர்களையும் நம்ம தன்னுடன் சேர்த்து நம்முடன் ஒன்றிணைத்து வாழ்த்த சங்கல்பம், அருள் காப்பு ஆகியவற்றை அருளியிருக்கிறார்கள். அனைத்தும் ரெண்டு ரெண்டு வரிகள் தான். மகரிஷியோட வார்த்தைகளை படித்து மேலும் தெளிவாக்கிட்டே போகணும். நம்ம மகரிஷியோட குறள் விளக்கத்தை நிச்சயமாக நம்ம படிக்கணும். அதில் இன்னொரு குறள் வந்து, பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். கடவுள் வாழ்த்தில் வரும் ஆறாவது குறள் இது. பொதுவாக நாம் படிப்பது ஐம்புலன்களில் தோன்றும் தீய ஆசையை விட்டுவிட்டு ஒழுக்க நெறியில் நடந்தால் உலகில் நீடு வாழலாம். இதுதான் சாதாரணமாக எல்லாரும் கொடுக்குற ஒரு அர்த்தம். ஆனால் அதை வந்து மகரிஷி எப்படி கொடுக்குறாங்கன்னு பாருங்க. திருக்குறள் ஒரு முழுமையான வாழ்க்கை நெறி நூல். திருவள்ளுவர் போ பேரறிஞர் என்பது தெளிவு. கடவுள் வாழ்த்தில் ஆரம்ப குறள்கள்லாம் இறைத்தன்மையை மட்டுமே பாடும். ஆனால் பின்னால் வர சில பாடல்கள் வந்து மக்களுக்கு வழிகாட்டும் ஞானிகளை குறித்து பாடும். ஏற்கனவே நாம் மகரிஷியோட கடவுள் வாழ்த்தில் ஒரு கடவுள் வந்து ஒரு தனி நபரல்ல, அது ஒரு பிரபஞ்ச சக்தி என்று நமக்கு விளக்கியிருக்கிறார். ஐம்புலன்கள் பற்றி கூறுவதால் மகான்களை குறிக்கும் என்று நாம் கூறலாம். இந்த குறள் நாம் ஐம்புலன்களையும் நுகரும் ஆசைகளை மெய், வாய், கண், காது, மூக்கு இவற்றை குறிக்கிறது. அடுத்து அவித்தல் என்ற வார்த்தை பக்குவப்படுதல் என்ற பெருமையை குறிக்கிறது. சுட்டெரிக்கிறது, விட்டு விடுறது அப்படின்னு சொல்லலை. அதுக்கு பதிலாக ஆசைகளை முறைப்படுத்த சொல்கிறார். அதிலிருந்து வழுவாமல் நம்ம வாழணும். அத்தகைய ஞானிகள் பூலோகத்தில் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து அவங்க அடிச்சோட பற்றி நம்மளும் வாழ்கிறோம். அந்த மகான்கள் மறைஞ்சாலும் அவங்க அவங்க பேர் வந்து உலகில் நீடு நிற்கும். இந்த இந்த அர்த்தத்துள்ள குறள் தான் பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார்.